நாம் வாழும் பூமியையும் நம்மைச் சுற்றி வாழும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தும் பிரபஞ்சத்தின் நீருக்கும் சூரிய பேராற்றலுக்கும் நன்றி. நம்ம சேனல் வாயிலாக உங்களெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு பேராதரவு கொடுத்த நண்பருக்கும் மனமார்ந்த நன்றி. என்எஸ்சி எம்சிஎக்ஸ் ட்ரேடிங் ஸ்கூல். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் இன்றைக்கி எந்த மாதிரி இருந்து மார்க்கெட் இருக்குது, என்ன பண்ணியிருந்தோம், இனி ஈவினிங் செஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்த்துருவோம். நீங்களும் நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்லேயே தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அது இல்லாமல் account opening link, forex open link கொடுத்துருக்கோம். அதை வந்து கிளிக் பண்ணி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். தெரிஞ்சுன்னா ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அங்கே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அக்கௌண்ட் அப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்களை முறையான கைடன்ஸோட வழி நடத்துகிறோம். அதெல்லாம் இந்தியன் மார்க்கெட்டில் ஆப்ஷன் ட்ரேடிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாக ஏதாவது புரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க நம்ம தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அலைஸ்புல் அக்கௌண்ட் ஓப்பன் லிங்க் இருக்குது. ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்தியன் மார்க்கெட் பண்ணுறவங்க அலைஸ்குல் account அலைஸ்புல் account open link click பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்துருவோம். சின்ன ஒரு குயிக்காக முடிச்சிடறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கோம், அதை குயிக்காக முடிச்சிடுறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு இன்டர்டே மார்க்கெட்டில் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தா புரியும். ஃபாரெக்ஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் வந்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் என்ன பண்ணிது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டெக்ஸில் வந்து ரெண்டு பொசிஷன் எடுத்திருக்கேன், மூணு பொசிஷன் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஜெர்மன் ஃபார்ட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஜெர்மனியோட இண்டெக்ஸ். நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் எப்படி வந்து நிஃப்டி பேங்க் நிஃப்டி இருக்கோ அதே மாதிரி ஜெர்மனியோட இண்டெக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் ஒரு தேர்ட்டி டாலர் ப்ராஃபிட் ரன்னிங்கில் இருக்குது. அது இல்லாமல் யூஎஸ் மார்க்கெட்டில் நாஸ்டாக் ஹண்ட்ரட் யூஎஸ் தேர்ட்டி அப்படிங்கிற ரெண்டு ஸ்கிரிப்ட்லேயே வந்து நான் வந்து பொசிஷன் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ ஆர்டர் எடுத்திருக்கேன். அட் பர்சன்ட் வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் ரன்னிங்கில் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஒன் டாலர் ரன்னிங்கில் இருக்குது. இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்குற போது ஈவினிங்கில் கரன்சியில் வந்து ஒரு நான் ட்ரேடிங் யூரோ யூஎஸ்டியில் ஒரு ட்ரேடிங் புக் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொக்கோவில் வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தேன். சரிங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு டாலர் இன்றைக்கி நான் புக் பண்ணியிருந்தேன் இன்டர்டே மார்க்கெட்டில் இன்றைக்கி. இப்போ அட் பர்சன்ட் இப்போ அதில் முப்பத்தெட்டு டாலர் இப்போ ப்ராஃபிட் ரன்னிங்கில் இருக்குது. குரூப்லேயும் நாம கொடுத்துருந்தோம். சரிங்களா? குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரன்சி வந்து கொடுத்துருந்தோம். கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரோ யூஎஸ்டி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? கொடுத்துட்டு ப்ராஃபிட் புக் பண்ண சொல்லிட்டோம். கோல்டு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம். Two three two three above வந்து பை எடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நைட் வந்து கொஞ்சம் ரிஸ்க் ட்ரேடாக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒன்று சொல்ல வர்றோம். சரிங்களா? கோல்டுலேயுமே நம்ம வந்து ஃபுல் பாக்ஸில் ட்ரேட் பண்ணுறோம். அது இல்லாமல் இண்டெக்ஸில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இது என்னோட ஓன் ட்ரேடிங்கு. இப்போ அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு டாலர் வந்து ப்ராஃபிட் ரன்னிங்கில் இருக்குது இப்போ. சரிங்களா? இது எப்படி எல்லாம் எப்படி எல்லாம் சாத்தியமாக நம்ம வந்து ப்ராஃபிட் ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியுமா? ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுங்கிறது லீகலாக இல்லீகலா? இதில் வந்து ஃபண்டு போட்டால் வித்ட்ரால் கரெக்டாக வருதா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியுமா? இந்தியன் மார்க்கெட்டு இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்படி எல்லாமே வந்து நீங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மொபைல் ஃபோன் வழியாக நீங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சொல்கிற மாதிரி ஃபைனல் கைடன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் மந்த்து நான் டூ மந்த்ஸ் வந்து நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போடுற கேபிட்டல்லேருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்க முடியும். சரிங்களா? அதாவது ரூல்ஸ் கண்டிப்பாக முக்கியம். டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும். ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணணும். எல்லா நேரத்துலையும் பண்ணக்கூடாது. நம்ம சொல்கிற மாதிரி வந்து ட்ரேட் எடுக்கணும். சரிங்களா? இந்த கண்டிஷன் ஓகே ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்மளோட கனெக்ட் ஆகிக்கிங்க. நிறைய ட்ரேடர்ஸ் நம்ம சொல்லி கேட்டு கொடுத்து ட்ரேட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து நான் ஃபாரெக்ஸில் நம்ம ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு நல்ல பிளாட்ஃபார்மில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து சேஃப்டி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து புதுசாக வர்றவங்களுக்கு, அதாவது பார்ட் டைம் ஜாப்பை நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. ஒர்க்கு போயிட்டு இருக்கணும், ஒர்க்கு போங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த ட்ரேட் எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சதுன்னா ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சின்ன மார்க்கெட்டுங்கிறது ட்ரேடிங் ரிஸ்க், இன்டர்நேஷனல் மார்க்கெட் பண்ணுறது ரிஸ்க், நியூஸ் மார்க்கெட் அப்பப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும். அதெல்லாம் கடந்து நம்ம போகணும். டெக்னிக்கலாக நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணாலும் போதும். நீ நியூஸ் பார்க்கணும், அப்போ அப்போ அப்டேட் ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. உள்ள சின்ன சின்ன சூட்சமாக தான் டெக்னிக்கல் வழி படி நீங்கள் ஈஸியாக ட்ரேட் புக் பண்ண முடியும் இதில். சரிங்களா? சரி, இன்றைக்கி வாங்க, நான் எந்த ஜெர்மன் ஃபார்ட்டியில் இந்த இண்டெக்ஸில் வந்து நான் ட்ரேட் எடுத்திருக்கேன். சரிங்களா? அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இன்டர்டே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பையிங்கில் இருக்குது. பிவோட் பாயிண்ட் மேலே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? வீக்லி பார்க்குறோம், ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் பார்க்குறோம். ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்லேயும் பார்க்குற மார்க்கெட் கண்டிஷன் பையில் தான் இருக்குது. மந்த்லி பார்க்குறோம். சரிங்களா? மந்த்லியில் ஒன் டே ஒன் டே சார்ட்டில் பார்க்குறோம். ஒன் டேலேயும் வந்து ஸ்ட்ராங் புல்லிஷ் தான் மார்க்கெட் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் பை எடுத்துகிட்டு வச்சிருக்கேன். எஸ்டர்டே கூட ஒரு புக் ப்ராஃபிட் புக் பண்ணேன் ஜெர்மனியில், கால்ஸும் கொடுத்துருந்தேன். சரிங்களா? இப்போ நான் கால்ஸ் போய் புல் பண்ணல, நான் கரன்சி மட்டும் தான் கொடுத்துருக்கேன் ஈவினிங்கில். அதில் எந்த கால்ஸ் போடல. இது என்னோட ஓன் ட்ரேடிங்கை நான் எடுக்கிறேன். ரிஸ்க் ஆனாலும் எனக்கு தான், ப்ராஃபிட் வந்து எனக்கு தான் வரும். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் ஹண்ட்ரட். நாஸ்டாக் ஹண்ட்ரட்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யூஎஸ் இண்டெக்ஸ் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அபவ் வந்து மார்க்கெட் நல்ல மொமெண்டம் கொடுக்கும். டெய்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ஸ்ட்ராங் பையில் இருக்குது. வீக்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்துருக்கு அப்படின்னு பார்க்குற போது வீக்லி பொறுத்த வரைக்கும் ஒரு பையிங் மொமெண்டம் இருக்குது. சரிங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகணும், ஸ்ட்ராங் பையாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணுற பிரேக் ஆயிடுச்சு. இப்போ பை தான் புல்லிஷ் ட்ரெண்ட் தான் மார்க்கெட் மாறி இருக்குது. அது யூஎஸ் தேர்ட்டி டவ் ஜோன்ஸ் தேர்ட்டிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் புல்லிஷ் தான் இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே மூணுமே இண்டெக்ஸுமே வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற இண்டெக்ஸு. இந்தியன் மார்க்கெட்டில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து கரண்ட் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம பண்ணுற ப்ராஃபிட் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ப்ரீமியம் டிகே பிரச்சனை இருக்குது. இதில் அப்படியே ஃபியூச்சர் மார்க்கெட் நீங்கள் அப்படியே பண்ணலாம். சரிங்களா? ஒரு முந்நூறு டாலர் வச்சுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோம். மாதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். சின்ன சின்ன ரிஸ்க்கெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து ஸ்டாப் லாஸ் இதை பண்ணணும். அதில் கடந்து ஈஸியாக ப்ராஃபிட் புக் பண்ண முடியும் நம்ம. சரிங்களா? நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து இதில் வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு நான் ஒன் இயராக ட்ரேட் பண்ணுறேன். நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிவிட்டு நான் வந்து எல்லாத்துக்கும் நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறேன், கைடன்ஸ் கொடுக்குறேன். நானும் ஓன் ட்ரைனிங் பண்ணுறேன். ஓகே, இது என்னோட ஓன் ட்ரைனிங்கோட உங்களுக்கு ஓன் ட்ரேடிங்கோட இப்போ தான் அவங்க ஷோ பண்ணி காட்டிட்டு இருக்கு. ஓன் ட்ரேடிங்கோட இந்த ப்ராஃபிட் தான் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஃபேக்கோ வந்து மறைச்சோ மூடி மறைச்சோ என்ன சொல்கிறதில்ல. சின்ன சின்ன லாஸும் வரும், ப்ராஃபிட்டும் வரும். சரிங்களா? இது வந்து லாஸ் அதிகபட்சமாக நம்ம ஒரு eighty percent loss, twenty percent sorry eighty percent profit, twenty percent loss அப்படிங்கிறத டார்கெட்டில் நம்ம ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? அதனால் நம்ம லாஸ் தயாராக இருந்தால் மட்டும் தான் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். லாஸ் இல்லாமல் ப்ராஃபிட் கண்டிப்பாக எடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் ஸ்டாப் லெவல் வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணாலும் போதும். சரிங்களா? அட் பர்சன்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டாலர் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ எனக்கு ஆல்ரெடி வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் டாலர் வந்து ப்ராஃபிட் இருக்குது இன்ட்ரேடில். ஓகேங்களா? அதனால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டாலர் நான் புக் பண்ணியாச்சு. இன்றைக்கி இன்ட்ரோட டார்கெட்டோட டார்கெட் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம கரன்சி எப்படி கொடுத்தோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கரன்சிக்கு யூரோ யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே மார்க்கெட் மொமெண்டம் கொடுக்கும். சரிங்களா? அதனால் ஒன் ஹவர் வீக்லி வச்சு நான் கொடுத்தேன். ஒன் ஹவரில் ஸ்ட்ராங் பையில் தான் இருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பார்த்தபோது உங்களுக்கு ஸ்ட்ராங் பையில் தான் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து பிவோட் பாயிண்ட்டுக்கு பிரேக் அவுட் ஆகிறத காலை கொடுத்தேன். கொடுத்து ஒரே கேண்டில் நான் புக் பண்ண சொல்லிட்டேன். நானே ஒரு இருபது டாலர் புக் பண்ணியிருந்தேன். நான் புக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கேன். பிஎன்எல் குரூப் தனியாக இருக்குது. நான் அதில் வாரஸில் குரூப் ரெண்டு குரூப் வச்சுருக்கோம். அதில் பிஎன்எல் வந்து போடுற மட்டும் தனியாக குரூப். நீங்கள் டெய்லி ட்ரேட் பண்ணுற பிஎன்எல் அதில் போஸ்ட் பண்ணணும். அதெல்லாம் நம்ம காசு கொடுக்குறது தனி ரெண்டு குரூப். பிரீமியம் ட்ரேடர்ஸ் தமிழ் ஒன்று இருக்கும், ஃபாரஸ் ஏடி தமிழ்னு இருக்கும். சரி, நீங்கள் எவ்வளோ டாலர் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு வந்துடும். ரிஸ்க் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ப்ராஃபிட் தகுந்த மாதிரி புக் பண்ண முடியும். என்னோட என்னோட ப்ராஃபிட் இது, இது கிளைண்ட்டோட ப்ராஃபிட். ஓகேங்களா? கிளைண்ட் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ப்ராஃபிட்ங்கிறது மார்க்கெட்டில் சகஜம். அதனால் லாஸ் வந்து நீங்கள் நினச்சி பேனிக் ஆக வேண்டாம். கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். எல்லா நாளுமே வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, கோல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஓரளவு சொல்லிடுறேன். கோல்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் இன்றைக்கி அப்படின்னு பார்க்கும்போது பை கண்டிஷன் வந்துச்சு மார்க்கெட். சரிங்களா? நான் வந்து two three two three above buy எடுக்க சொல்லியிருந்தேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை கிடச்சிருச்சு. ஏன்னா யூனி மார்க்கெட் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு அபோவ் ஸ்ட்ராங் பை எடுத்துக்கலாம். டார்கெட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். Inter target. Stop loss வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஆறு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வைங்க. பிப்பு கம்மியாக லோ பிப்பு லோ மார்ஜின் வச்சு ட்ரேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏதாவது சப்போர்ட் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபாரஸ் அக்கௌண்ட் ஓப்பன் லிங்க் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். மார்க்கெட்டுங்கிறது ரிஸ்க் அப்படிங்கிற மைண்டில் வச்சு ட்ரேட் எடுத்து பழகுங்க. எல்லா நேரமுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ட்ரேட் எடுக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேட் புக் பண்ணுங்கள். லாஸ் வந்தாலும் புக் பண்ணுங்கள், ப்ராஃபிட் வந்தாலும் புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நல்ல கற்று லேர்ன் பண்ணி ட்ரேட் பண்ணுறது ஆரோக்கியமான ட்ரேடாக இருக்கும். அதை நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நல்ல ப்ராஃபிட் எல்லாம் சந்திக்கிறேன். Thank you.